அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹேரிஷ் முகுந்தன். நான் எஸ்எம்கே ஒளித்திரம்ல படிக்கிறேன். இன்னைக்கு வாசி புத்தக மேற்பார்வையிடும் நிகழ்ச்சிக்கு சூடுபட்ட பூனை அப்படின்ற சிறுகதை தொகுப்பு நூலை நான் வந்துட்டு மேற்பார்வையிட போறேன். இத இந்த புத்தகத்தை வந்துட்டு ஆஹ் முன்னாள் தமிழ் பள்ளி கோத்தத்திங்கி தமிழ் பள்ளி ஆசிரியர், அவர் எழுத்தாளரும் கூட, மலேசிய எழுத்தாளரான டி பால் அவரோட புத்தகத்தை இன்னைக்கு நான் இந்த சிறுகதை புத்தகம் இருந்து ஒரு சிறுகதை பத்தி நான் விளக்கி கூற போறேன். இன்னைக்கு எனக்கு பிடிச்ச நான் தேர்ந்தெடுத்த ஒரு சிறுகதை, அதோட தலைப்பு என்னன்னா தீபாவளி சேவல். சேவல்னா எல்லாருக்கும் தெரியல, ஆண் கோழி. ஓகே, மூர்த்தி அவங்களோட குடும்பத்தினர் வந்துட்டு எப்போதுமே காலையில தீபாவளிக்கு அந் தீபாவளி அன்னைக்கு காலையிலேயே ஆஹ் ஆட்டிறைச்சி குருமா, கோழி பெரட்டல், பலகாரங்கள், அவிச்ச முட்டை எல்லாத்தையும் வைப்பாராம். யாருக்கு? அவங்களோட இறந்தவங்களுக்கு படையல் போடுற வகையில. அது மாதிரி ஆஹ் சேலை, வேட்டி சட்டை எல்லாத்தையும் வைப்பாங்க. ஆனா இந்த வருடம் வந்துட்டு ஆஹ் அவர் வைக்கவே இல்லையா, எல்லாமே சைவ உணவுகளா தான் வச்சாராம். அது ஏன்னு வந்துட்டு அந்த ஏன் அப்படின்ற கதை தான் இது முழு இந்த சிறுகதை. என்னன்னா ஆஹ் அவங்க மனைவி சொல்றாங்களா, இந்த மாதிரி என்னங்க இந்த இந்த வாட்டி கோழி எதுவும் வாங்க வேண்டாம், நம்ம வீட்டுலயே நம்ம தான் கோழி வளர்க்குறோமே, அதுல இருந்து அந்த சேவலை பிடிச்சு வெட்டி சமைச்சுக்கலாம் அப்படின்ட்டு. அப்ப ஆஹ் இதை கேட்ட அந்த சேவலுக்கு ரொம்ப கவலை. அப்ப கவலையா இருக்கும்போது அந்த சேவலோட ஒய்ஃப் பெட்டை கோழி கேட்டுச்சு, என்னாச்சுங்க ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு. அப்ப அந்த சேவல் சொல்லுச்சு, இல்ல நான் நாளைக்கு இருக்க மாட்டேன், ஏன்னா என்னை காலையிலே வெட்டி சமைச்சிருவாங்க, கறி ஆக்கிடுவாங்க, ஆஹ் இந்த வாட்டி தீபாவளிக்கு என்னதான் படையல் போட போறாங்க, ஆஹ் இதோட நான் ஒன்னெல்லாம் பார்க்க மாட்டேன். அவங்க இந்த ஒய்ஃப் சொன்னாங்க, நம்ம எஜமானோட மனைவி சொன்னாங்க இந்த மாதிரி என்னையே பாய்ச்சிக்கோங்கன்ட்டு, எஜமானரும் தலையாட்டிட்டு சம்மதம் தெரிவிச்சிட்டாரு அப்படின்ட்டு. அப்ப அந்த பெட்டை கோழி என்ன சொன்னிச்சு, கவலை விடுங்கங்க, நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்து யோசிப்போம், ஏதாச்சும் ஐடியா கிடைக்குதான்னு பார்ப்போம் அப்படின்ட்டு. அப்ப அந்த அன்னைக்கு சரியான மழை, தீபாவளிக்கு ஆஹ் முத நாள் சரியான மழை. அப்ப ஆஹ் ஆஹ் என்னது சரியான மழைல, சோ ஆஹ் அந்த பெட்டை கோழியும் சேவலும் நனைஞ்சிருச்சு. எப்போதும் நனைஞ்சா உடம்புல குளிர் குளிர்ல நடுங்கும். ஆனா அந்த அன்னைக்கு சேவலுக்கு அந்த பயத்தினால உடம்பு அப்படியே மழை பெஞ்சு கூடயும் சூடாகவே இருந்தது. அப்ப அந்த பெட்டை கோழிக்கு திடீர்னு ஒரு ஐடியா வந்துச்சு, என்னங்க நீங்க இந்த மாதிரி நாளைக்கு காலையில அவங்க வந்துட்டு உங்களை பாக்க வந்து பார்க்கும்போது மரத்துக்கிட்ட இறந்தது போல நடிச்சிருங்க, விரைத்து போன மாதிரி இருக்கு உங்க உடம்பும், ஏன்னா மழை பெஞ்சதுக்கு நம்ம உரமும்லாம் அதுக்கு சரியா இருக்கு, அப்ப விரைத்து போன மாதிரி இறந்து போன மாதிரி இருங்கன்னு. ஆஹ் அப்ப அந்த சேவல் சொல்லிச்சு, நான் இல்லைன்னா ஒன்ன ஒன்ன வந்துட்டு வெட்டி சமைச்சிருவாங்களேன்னு. எங்க கவ அப்ப பெட்டை கோழி சொல்லிச்சு, எங்க கவலைப்படாதீங்க, நான் இப்ப முட்டை போட்டுக்கிட்டு இருக்கேன், அதனால என்ன கை வைக்க மாட்டாங்க என் மேல அப்படின்னு. அப்ப சேவை கோழி நடிச்சிச்சு. அதே மாதிரி அந்த மூர்த்தியோட மனைவியும் சேவை கோழியை தொடாம அந்த வருஷம் வந்துட்டு சைவ கோழி, சைவம் மட்டும்தான் சமைச்சாங்க. சைவ கோழியில ஆஹ் காய்கறிகள் மட்டும்தான் வச்சு சமைச்சாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் அந்த அந்த மனைவி ஒரு கடுப்பு அவங்களுக்கு, இந்த வாட்டி சமையல் சேவல் இல்லையே அப்படின்ட்டு. அப்ப அந்த இறந்து கிடந்த போல் நடிச்ச அந்த சேவலை எடுத்து ஆஹ் வீட்டுக்கு பின்னாடி கடை கட்டுறதுக்கு தோண்டி வச்ச குழியில ஒரு குழியில போட்டாங்க. அப்ப அந்த பெட்டை கோழி இந்த மனைவி வீட்டுக்குள்ள போயிட்டோன்னே பெட்டை கோழி தன்னோட கணவனை பார்க்க போனுச்சு. யார? சேவலை பார்க்க போயிட்டு அவன் அந்த சேவலுக்கு அடியெல்லாம் பட்டுருந்துச்சு. ஆனா அவ்வளோ அடியில, கொஞ்சம் ஓரளவுக்கான அடிதான். அதுக்கப்புறம் பார்த்துட்டு என்னங்காச்சு அப்படின்னு கேட்டோன்னே, உனக்கே தெரியாத நடந்ததுதான் அப்படின்னு சேவல் சொல்ல, சரிங்க நீங்க ஒரு மூணு நாள் கழிச்சு அந்த வீட்டுக்கு போங்க, உங்களுக்கு ராஜ மரியாதையோட ராஜ விருந்து எல்லாமே கிடைக்கும் அப்படின்ட்டு. அப்ப இந்த சேவல் நம்பல. அப்ப அந்த பெட்டை கோழி சொன்னிச்சு, இந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆன மாதிரி அந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு <clears throat> போயிட்டாங்க. அப்ப பெட்டை கோழி வீட்டுக்கு போயிடுச்சு. சேவல் மூணு நாள் கழிச்சு காலையில ஏழு மணிக்கு, அதாவது தீபாவளி கழிச்சு மூணு நாள் கழிச்சு காலையில ஏழு மணிக்கு வீட்டுல உறவினர்கள் எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. ஆஹ் இந்த சேவல் கொக்கரிக்கும் போது மூர்த்தியும் அவரோட மனைவியும் போய் பார்த்தாங்க. அப்ப அந்த மனைவிக்கு ஒரே அதிர்ச்சி, இறந்து போன கோழி எப்படி வந்துச்சு, இது நம்ம இறந்தவங்க கடவுள் தெய்வம் அந்த அந்த உருவத்துலதான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி உடனே தீபாரத்தனை எல்லாம் காட்டி எந்த விஷயம் ஆரம்பிக்கிறதுனாலும் அந்த கோழிக்கு தீபாரத்தனை தான் காட்டுவாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு நல்ல கூண்டு, அதோட குட்டிகளுக்கு, அதோட பெட்டை கோழி ஒய்ஃப்க்கு எல்லாத்தையும் நல்லா நல்லா இது பண்ணி நல்லா வாழ்ந்து வந்தாங்க. அப்ப அதோட அவங்க அசைவம் தொடர்றதையே விட்டுட்டாங்க. ஆஹ் இப்படிதான் இந்த கதை வந்துட்டு ஆஹ் இருந்தது. ஒரு நல்ல அற்புதமான கதை, ஒரு கேளிக்கையான கதைன்னு கூடயும் சொல்லலாம். அப்ப இதுதான் இந்த கதையோட புத்தக மேற்பார்வை. நன்றி.